ValaiTamil அமைப்பின் கதை கேளு கதை கேளு நிகழ்வுக்காக வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் இனிய மாலை வணக்கம். குழந்தைகளுக்கு கதை சொல்றது அப்படிங்கிறது இன்னைக்கு குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதற்கான காரணம் ஒரு தனி குடும்பமாக இருக்கலாம். நம்ம இன்னைக்கு அஹ் நம்மளுடைய தாத்தா பாட்டியை உம் நம் வீட்டிலிருந்து ஒதுக்கி வைத்த ஒரு காரணமா கூட இருக்கலாம். அது நம்மளுடைய குடும்ப சூழலாகவும் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு கதை சொல்றது அப்படிங்கிறது குறைஞ்சிட்டு வருது. அந்த இடத்த இன்னைக்கு மொபைலும் டிவியும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ அதுல இருந்து குழந்தைகள் எல்லாம் எப்படி கதை சொல்லலுக்குள்ள மீண்டும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, கதைகள் அப்படின்னு ஒன்னையும் நமக்கு பழைய காலத்து கதைகள் ஞாபகம் வரும். என்ன அப்படின்னா பாட்டி வடை சுட்ட கதை, உம் அப்புறம் முயல் ஆமை கதை, இந்த மாதிரி இந்த மாதிரி கதைகள்லாம் குழந்தைகள் காலம் காலமாக அஹ் பள்ளிக்கூடத்துல கேட்டிருக்காங்க, ஏதோ ஒரு இடத்துல கேட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. சோ இந்த கதைகள்லாம் விடுத்து புதுமையா இப்போ ரெண்டாயிரத்துக்கு மேல நிறைய எழுத்தாளர்கள் இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரியான இந்த அஹ் சூழ்நிலையில என்ன நடந்துட்டு இருக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான கதைகள் நிறைய பேர் எழுது. அந்த மாதிரியான கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லும் போது குழந்தைகள் ஈர்ப்போட கேட்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரியான கதைகளை தாண்டி மொழிபெயர்ப்பு கதைகள் அதிகமா குழந்தைகளை ஈர்க்குது அப்படின்னு சொல்லலாம். சமீபத்துல உம் நிறைய மொழிபெயர்ப்பு கதைகள் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். அதுல மிக முக்கியமா புஸ்மி புள்ளியோ, அதாவது உம் டூ லிட்டில் டாக்டர் அப்படின்னு நினைக்கிறேன். சோ அந்த கதை வந்து ஒரு மொழிபெயர்ப்பு கதை, அது குழந்தைகளுக்கு ரொம்ப ஈர்ப்பா இருக்கு சொல்லும் போது. சோ அந்த மாதிரி நிறைய மொழிபெயர்ப்பு கதைகள் கூட இருக்கு. சோ குழந்தைகளுக்கு உம் கதைகள் மூலமாக அவர்களுக்கு நம் பக்கம் ஈர்க்க முடியும். அதற்கு புது புது கதைகளை சொல்ல முயற்சி பண்ணலாம். சொன்ன பத பழைய கதையை சொல்லாம புது புது கதையை சொல்லலாம். சோ இன்னைக்கு அந்த வகையில ஆஹ் அழகான அம்மா அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து ஒரு அழகான கதை. இந்த புத்தகம் யூமா வாசுகி அவர்கள் மொழிபெயர்த்திருக்காங்க. நிறைய நாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட கதைகளை ஒரே புத்தகத்துல திரட்டி ரொம்ப அழகா கொடுத்திருக்கிறாங்க. அதுல அந்த புத்தகத்தோட தலைப்புல வந்ததே மிக முக்கியமான கதை, அழகான அம்மா. ஆந்தை தன்னோட குஞ்சு ஆந்தையோட ஒரு காட்டுக்குள்ள வாழ்ந்துட்டு வந்துச்சு. பொதுவாகவே ஆந்தைகளுக்கு இரவில் கண்ணு தெரியாது. ஆனா இந்த அம்மா என்ன சொல்லி வச்சிருக்காங்க அப்படின்னா, ஆந்தை கிட்ட ஆந்தை குஞ்சு கிட்ட, நீ இரவு நேரத்துல வெளியில போன அப்படின்னு சொன்னா, பகல் நேரத்துல வெளியில போன அப்படின்னு சொன்னா உனக்கு உம் கண்ணு போயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா பகல்ல கண்ணு தெரியாதுன்னு சொல்லாம பகல் நேரத்துல வெளியில போனா உனக்கு கண்ணு போயிரும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. சோ இது அந்த ஆந்தை குஞ்சு வந்து ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்குது, என்ன அம்மா இப்படி சொல்லிட்டாங்களே கண்ணு போயிருன்னு. ஆனா இந்த பகல் நேரத்தை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, எப்படியாவது இந்த பகல் நேரத்தை நம்ம பார்த்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குஞ்சு ரொம்ப ஆசைப்படுது.
சரி பகல் நேரத்தை பார்க்க போலாம். ஆனா அம்மா வேற திட்டுவாங்களே, ஏன்னா அம்மா பகல் நேரத்துல தூங்கிட்டு இருப்பாங்க, அம்மா கூடவே இருப்பாங்க, அம்மாவை ஏமாத்திட்டு போக முடியாது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்குது. அப்படி யோசிக்கும் போதுதான் ஒரு நாள் ஐடியா வருது, அம்மா தூங்குனதுக்கு அப்புறம் நம்ம மெதுவா எந்திரிச்சு போலாம். அப்பதான் அந்த ஆந்தை குஞ்சு பறக்க ஆரம்பிச்சிருந்தது. சரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பறந்து பறந்து பக்கத்துல போய் மட்டும் பாத்துக்கலாம். ஆனா அந்த பகல் நேரத்துல பறக்கிறது எவ்வளவு நல்லா இருக்கும். ஆஹ் நம்ம வந்து பறந்தா கூட போதும், ஆஹ் கண்ணை மூடிக்கிட்டே பறந்துடலாம். கண்ணு திறந்தாதானே கண்ணு போகும், அதனால நம்ம கண்ணை மூடிக்கிட்டே பறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆந்தை குஞ்சு என்ன பண்ணுச்சு, ஒரு நாள் நல்லா அம்மா தூங்குனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பறந்து பழகுனதுக்கு அப்புறம் ஒரு நாள் காலையில நேரம் மெதுவா மெது மெதுவா எந்திரிச்சு அம்மாவை எட்டி பாக்குது. அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்கிறாங்க. சரி இதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு அங்கிருந்து மெதுவா கண்ணை நல்லா இறுக்கமா மூடிக்கிட்டு அப்படியே பறந்து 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 போகுது. ஒரு இடத்துல போய் டொம்முன்னு மோதிருது. மோதுனா அது ஒரு பெரிய மரம். மரத்துல மோதி கீழே விழுந்துருது. கீழே விழுந்த உடனே கண்ணு திறந்துருது. கண்ணு திறந்தது சுத்தி சுத்தி பார்த்தா அதுக்கு கண்ணு தெரியல. அதுக்கு என்ன நினைச்சிருச்சு, ஓ அம்மா சொன்ன மாதிரி நம்மளுக்கு பகல்ல வந்ததுனால கண்ணு தெரியல, ஐயோ அம்மாவை ஏமாத்திட்டு வந்தது ரொம்ப தப்பா போச்சு, நான் இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தட்டு தடுமாறி கண்ணு அஹ் கண்ணு தெரியாம பறந்து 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 ஏதோ ஒரு கிளையில போய் உட்காந்துக்குச்சு. ஒரு கிளையில போய் உட்கார்ந்த உடனேயும் சுத்தி சுத்தி பாக்குது, அதுக்கு எதுவுமே கண்ணு சுத்தமாவே தெரியல. இந்த நேரம் பார்த்து அவங்க அம்மா சொன்னதெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சாப்பாடு கொடுக்கும் போதெல்லாம் தினமும் இந்த காட்டுல யாரெல்லாம் நல்லவங்க, யாரெல்லாம் நமக்கு உம் எதிரிங்க அப்படின்னு சொல்லி கதை சொல்லுங்க. சாப்பாடு சாப்பாடு கொடுக்கும்போது கதை கதையா சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அதெல்லாம் அந்த ஆந்த குஞ்சுக்கு மனசுக்குள்ள ஞாபகம் வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து தூரத்துல இருந்து ஒரு சத்தம் வந்துச்சு, ஆ அப்படின்னு சத்தம் வந்தோடனே அவங்க அம்மா எல்லாமே சொல்லியிருக்காங்க. எந்த பறவை எப்படி சத்தம் போடும், எந்த விலங்கு எப்படி சத்தம் போடும் அப்படின்னு சொல்லிட்டு அவனு சத்தம் கேட்ட உடனேயும் இந்த ஆந்த குஞ்சுக்கும் ஞாபகம் வந்துருச்சு. என்ன ஞாபகம் வந்துருச்சு? ஆஹ் என்னது, நரிதான் வருது, சரி பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கண்ணை இருக்க மூடிக்கிட்டு அங்க உட்காந்துருச்சு அந்த கிளையில. நரி கீழே வந்து மேல பார்த்து, என்ன ஆந்த குஞ்சே எங்க உட்கார்ந்து இருக்க நீ அப்படின்னு கத்துச்சான். கத்துன உடனேயும் நான் சும்மாதான் உட்கார்ந்துருக்கேன், ஏன் என்ன வேணும் அப்படின்னு கேட்டுச்சான் அந்த குஞ்சு. இல்ல உனக்கு எங்காவது வீடு தெரியாம உட்கார்ந்துருக்கே நீ, நான் உன்னை கொண்டு போய் விடட்டுமா அப்படின்னு கேட்ட உடனே, இல்ல இல்ல அப்படியெல்லாம் இல்ல, நான் சும்மா சுத்தி பார்க்கதான் வந்தேன். ஏய் என்னது பகல் நேரத்துல சுத்தி பார்க்க வந்தியா? பாத்தியா பொய் சொல்றதானே நீ, நான் உன்னை கொண்டு போய் உங்க வீட்டுல விட்டுட்டா, உங்க வீடு உனக்கு மறந்துருச்சா? இல்ல இல்ல என் வீடெல்லாம் எனக்கு தெரியும், நான் போய்க்குவேன், நீங்க போங்க. இல்ல இல்ல நான் உன்னை கொண்டு போய் விடுறேன். இல்ல இல்ல நீங்க போங்க. இல்ல நான் கொண்டு போய் விடுறேன். இல்ல எனக்கு வேண்டாம். கொஞ்ச நாளா நாங்க எல்லாம் சைவமா மாறிட்டோம், உனக்கு தெரியுமா? அப்படியா, சைவமா மாறிட்டீங்களா, பரவாயில்ல இருந்தாலும். அஹ் ஆஹ் நாங்களே போய்க்கிறேன். இல்ல நான் உன்னை கொண்டு போய் விடுறேன், நான் உன்னை சாப்பிட்டுருவேன் தானே நீ பயப்படுற. இல்ல இல்ல அப்படியெல்லாம் நான் பயப்படல, நீங்க போங்க, நான் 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 போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிச்சா. எவ்வளவோ சொல்லி பார்த்துச்சான் இந்த நரி. ஆனாலும் அந்த ஆந்தை கொஞ்சம் கூட அசையாம அந்த இடத்துலயே உட்கார்ந்துட்டு இருந்துச்சா. மறுபடியும் நரி என்னென்னமோ பேசி பார்த்துச்சு, ஆனா மசியாம இருந்ததுனால கிளம்பி போயிருச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு அழகான சத்தம் கேட்டுச்சு. ஆமா, குயிலோட சத்தம். குக்கூ அப்படின்னு சொல்லி குயிலோட சத்தம் கேட்டது. குயில் பறந்து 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 வந்து பக்கத்துல உட்கார்ந்துச்சு. ஆந்தையோட பக்கத்துல வந்து உட்கார்ந்துச்சு. அந்த ஆந்தை குஞ்சு, யாரது குயிலக்காவா அப்படின்னு சொ அச்சோ உனக்கு எப்படி தெரியும் நான் குயில்? எங்க அம்மா சொல்லியிருக்காங்க குயிலக்கா இப்படிதான் பாட்டு பாடுவாங்கன்னு சொல்லிட்டு, நீங்க அழகா பாடுறீங்க அக்கா அப்படின்னு சொன்னோனையும், அப்படியா, என்னாச்சு உனக்கு, ஏன் இங்க உட்கார்ந்துருக்க? அதுவா, அது நான் பறந்து வந்தேனா அப்போ எனக்கு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, பகல் நேரத்துல போனா நமக்கு கண்ணு சூரியன் கண்ணு கெடுத்துருவாருன்னு சொல்லியிருக்காங்க. எங்க அம்மா பேச்சு கேட்காம நான் இங்க வந்தேன் பாருங்க. அப்போ நான் கண்ணு திறந்தேனா எனக்கு கண்ணே தெரியல, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டுச்சா. அடடா இப்படி ஆயிப்போச்சா, நீ எதுக்கு அம்மா பேச்சு கேட்காம இங்க வந்த, இப்ப என்ன பண்றேன்னு தெரியலையே, உன் வீடு எங்க இருக்கு? அதுதான் எனக்கு தெரியலையே. அடடா எனக்கும் தெரியாதே, நான் எப்படி கொண்டு போய் விடுவேன் உன்னை? சரி நான் யாராவது உதவிக்கு கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிருச்சா. மறுபடியும் நிறைய பறவைகளும் விலங்குகளும் வந்து கேட்டு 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 கடைசியா ஒரு என்ன வந்துச்சு, ஒரு மயில் வந்துச்சு. மயில் வந்து பக்கத்துல என்னாச்சு அப்படின்னு கேட்டது. இது கதையெல்லாம் சொல்லுச்சு. சரி வா உன்னை நான் கொண்டு போய் விடுறேன் அப்படிங்கும் போது மறுபடியும் ஒரு இன்னொரு பறவை வந்துச்சு. என்ன பறவை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு அன்னப்பறவை வந்துச்சு. இப்படி நிறைய பறவைகள் வந்துகிட்டே இருந்துச்சாம். கடைசியா ஒரு கழுகு வந்துச்சாம். கழுகு வந்த உடனே இதுக்கு தெரிஞ்சிருச்சு கழுகுனா நம்மளை புடிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கழுகு என்னென்னமோ பேசி பார்த்துச்சு. எல்லா பறவைகளும் நிறைய விலங்குகள் இருக்கிறனால அது ஏமாத்தவே முடியல. அதனால அதுவும் பறந்து போயிருச்சு. கடைசியா மயில் திரும்ப வந்து, சரி நான் கூட்டிட்டு போறேன் உன்னை, உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லு. எங்க வீடு எனக்கு தெரியல, ஆனா நீங்க பறந்து போங்க, எங்க அம்மா எங்க ஊர் பக்கம் இருப்பாங்க, எப்படி என்ன கண்டுபிடிச்சிருவாங்க, நான் கூப்பிட்டே போறேன் அப்படின்னு சொல்லிச்சா. சரி சரி நான் அந்த காட்டோட ஓரத்துல உங்களை மாதிரி பறவைங்களை பாத்திருக்கேன், நான் உன்னை கூட்டு போறேன். சரி உங்க அம்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டுச்சா மயிலு. எங்க அம்மாவா, எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க, இந்த உலகத்துல எங்க அம்மா தான் அவ்வளவு அழகா இருப்பாங்க. அவ்வளவு அழகான பறவையா, எல்லாரும் பார்த்தது இல்லையே, காட்டுலயே நான் தான் அழகுன்னு சொல்லுவாங்க, வேற யாரா இருக்கும். சரி நாம அந்த அழகான பறவையை போய் பாத்துட்டு வந்துடலாம், நம்மளை விட வேற அழகா இருக்குன்னு சொல்றாங்களே, சரி பாத்துட்டு வந்துடலாம். சரி நீ என்ன பண்ற தெரியுமா, நான் உன் பக்கத்துல வந்த உடனேயும் என் கழுத்துக்கு பக்கத்துல ஏறி உட்காந்து என் கழுத்தை கெட்டிமா புடிச்சுக்கோ, அப்புறம் நான் பறந்து போறேன், அப்போ உங்க அம்மாட்ட கொண்டு போய் விடுறேன்னு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு மேல ஏறி உட்காந்துக்குச்சா. பறந்து போய்கிட்டே இருந்துச்சான். போய்கிட்டே இருக்கும்போது ஏய் தூரத்துல சிவப்பு மூக்கோட பச்சை நிறத்துல ஒரு பறவை இருக்கு, அதுதானே உன் அம்மா அப்படின்னு சொல்லி மயில் கேட்டுச்சாம். கேட்ட சீ பச்சை நிறம் சிவப்பு மூக்குல அசிங்கமா இருக்கும், எங்க அம்மா பெரிய கண்ணோட அவ்வளவு அழகா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சா. இது என்னடா அது நம்ம பாக்காத மாதிரி இருக்கே, சரி இன்னும் கொஞ்சம் தூரம் பறந்து போலான்னு சொல்லிட்டு மறுபடியும் கொஞ்சம் தூரம் பறந்து போயிட்டு இருந்துச்சா. மறுபடியும் கொஞ்சம் தூரம் பறந்து போனோடனே இன்னொரு பறவைய பார்த்துச்சா. இன்னொரு பறவைய பார்த்தோம்னா அது வந்து மரங்கொத்தி. மரங்கொத்தி பறவைய பார்த்த உடனேயும் மூக்கு நீளமா நல்ல ரெக்கையெல்லாம் வச்சுக்கிட்டு, அதுதானே உங்க அம்மா, மூக்கு நீளமாவா ஐயா அப்படின்னு ரொம்ப அசிங்கமா இருக்கும், எங்க அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிச்சா. என்னடா அது இந்த குஞ்சு ரொம்ப அசிங்கமா இருக்குது பாக்குறதுக்கு, இவங்க அம்மா அழகா இருக்குன்னு வேற சொல்லுது, இந்த காட்டுலயே வேற அழகா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இந்த காட்டுலயே நம்மதான் அழகு, நம்மளுக்கு போட்டியா வேற வந்திருக்காங்களா, அவங்கள பார்த்தே தீரணுமே அப்படின்னு சொல்லிட்டு பறந்து பறந்து ரெண்டு பேரும் போய்கிட்டே இருந்தாங்களாம். கொஞ்சம் தூரம் போறோன்னே, ஆமா இதுக்கு முன்னாடி நரி வந்து உன்னை கூப்பிட்டுச்சாமே, அப்புறம் மறுபடியும் எத்தனையோ ப- விலங்குகள்லாம் வந்து உன்னை கூப்பிட்டாங்களாமே, நீ ஏன் போகல? எங்க அம்மா சொல்லியிருக்காங்க காட்டுல யாரெல்லாம் குட்டு யாரெல்லாம் பேடுன்னு எங்க அம்மா சொல்லியிருக்காங்க, அதனாலதான் எனக்கு நல்லா தெரியும் நான் போகல அப்படின்னு சொன்ன உடனேயும் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிட்டே இருக்கும்போது தூரத்துல இருந்து ஒரு அழுக சத்தம் கேட்டுதா. ஐயோ எங்க அம்மா தான் அழுது, எங்க அம்மா தான் அழுதாங்க, அது எங்க அம்மா அங்க கூட்டு போங்க, அங்க கூட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் வேக வேகமா பறந்து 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 அங்க கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போன உடனேயும் அந்த நேரம் பார்த்து நல்லா சாயந்தரம் ஆயிடுச்சு, இருட்டுற நேரம் ஆயிடுச்சு. ஆன உடனே அங்க போய் பார்த்த உடனேயும் என்னடா அது அந்த பெரிய கண்ணோட ரொம்ப அசிங்கமா இருக்குது, இத போய் அழகா இருக்குன்னு சொல்லி இருக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா பக்கத்துல போய் அந்த கூட்டுல இறக்கி விட்ட உடனேயும், அம்மா அம்மா ஐயோ வாடி தங்கம் எங்க போன நீ, நான் உன்னை போக வேண்டாம்னு சொல்லியிருக்கேன்ல பகல் நேரத்துல. ஆமாம்மா நீங்க போக வேண்டாம்னு சொன்னீங்க, அதையும் மீறி போய் எனக்கு கண்ணு போயிடுச்சு தெரியுமா, சூரியன் என் கண்ணை எடுத்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அம்மா சொல்லிச்சா, அப்படியெல்லாம் கண்ணு போகாதுடா கண்ணா, நீ பகல் நேரத்துல போனா நமக்கு கண்ணு தெரியாது இல்லையா, அதனாலதான் நான் அப்படி சொன்னேன், உனக்கு ராத்திரி வந்தோடனே கண்ணு தெரியும், எதுவும் ஆயிராது. அப்படியா, பாரு என்ன மயிலக்கா தான் கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிச்சா. ஓகே ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொன்ன உடனேயும் மயில் ரொம்ப சந்தோஷமா பறந்து போக ஆரம்பிச்சுதான். நன்றி சொன்ன உடனே கேட்டு போற வழியில யோசிச்சுதான், எதுக்காக அவங்க அம்மா தான் அழகுன்னு அந்த பறவை சொல்லுச்சு, அந்த ஆந்தை சொல்லுச்சு. ஆமா, உலகத்திலேயே யாரெல்லாம் நம்ம மேல அன்பு செலுத்துறாங்களோ, யாரெல்லாம் நம்மளுக்காகவே இருக்காங்களோ, யாரெல்லாம் நமக்கு பிடிச்சவங்களா இருக்காங்களோ அவங்க தானே அழகா இருப்பாங்க. அதுவும் ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அம்மா தானே அழகா இருப்பாங்க. எனக்கு கூட எங்க அம்மா தானே அழகு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பறந்து போச்சா. இதோட கதை முடிஞ்சு போச்சா. திரும்பவும் இன்னொரு கதையை நம்ம பார்க்கலாம். அந்த கதை இந்த புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கேன். இந்த புத்தகம் சின்னவாத்தியார் அப்படிங்கிற நான் எழுதின புத்தகம், என்சிபிஹெச் வெளியிட்டிருக்காங்க. இதுல ஒரு ஏழு எட்டு கதைகள் இருக்குது. அதுல முதல் கதை ஆஹ் சிலேட்டு பென்சில் அப்படிங்கிற கதையை நான் இன்னைக்கு உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன்.
அஹ் வாசிப்பு வந்து ரொம்ப முக்கியம். குழந்தைகளுக்கு எந்த அளவுக்கு கதை சொல்றது முக்கியமோ அந்த அளவுக்கு வாசிச்சு அதுல அந்த கதையை அவங்கள உள்வாங்க வைக்கணும். புத்தகத்தை அவங்க முன்னாடி வச்சு எடுத்து மடியில வச்சு பெரட்டி ஒரு ஒரு பக்கமா அந்த படங்களை காமிச்சு காமிச்சு நம்ம கதைகள் சொல்லும் போது இன்னும் குழந்தைகளுக்கு வந்து அந்த புத்தகத்தை எடுக்கணும், வாசிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வரும். சோ அதுக்காக எவ்வளவு கதை சொல்றோமோ அந்த அளவுக்கு புத்தகத்தையும் எடுத்து வாசிக்கணும். அந்த வகையில இன்னைக்கு சிலேட்டு பென்சில் அப்படிங்கிற கதை. கோவில் பாளையத்துல அன்னைக்கு மாரியம்மன் பொங்கல். கோயில் அஹ் கோயில்ல அதிகாலையிலேயே நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. பெண்கள் அழகான புத்தம் புது புடவை கட்டிக்கிட்டு வந்தாங்க. தலை நிறைய பூவெல்லாம் வச்சுக்கிட்டு, கழுத்து நிறைய நகையெல்லாம் போட்டுக்கிட்டு, கையில மாவிளக்கு தட்டோட கோயிலுக்குள்ள வந்துகிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து மேல அடிப்பவங்க மேல டும் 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 டும்னு அடிச்சாங்க. வாத்திய ஊதுறவங்க பிப்பி பிப்பி பிப்பின்னு வாத்திய ஊதிட்டே இருந்தாங்க. திருவிழா களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. கூட்டம் வர ஆரம்பிச்சுது. பரபரப்பான தன்னோட வேலையில இறங்கினாரு சேந்தன். சேந்தன் அங்க அங்கொன்னு இங்கொன்னுமா இருக்கிற குழந்தைகளோட தலை தெரிய ஆரம்பிச்சதையும் சைக்கிளை மாட்டி வச்சிருந்த மந்த மஞ்ச பையிலிருந்து பலூன்களை எடுத்து ஊத ஆரம்பிச்சார் சேந்தன். அஞ்சாறு பலூன்களை ஊதி கட்டிட்டாரு. குழந்தைகள் வர்றதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. ரெண்டு குழந்தைகளை அழைச்சுக்கிட்டு கையில மாவிளக்கு தட்டோட ஒரு பெண் அங்க வந்தாங்க. அந்த பெண் கிட்ட அந்த குழந்தைகள் பலூன் வேணும் பலூன் வேணும் அப்படின்னு சொல்லி அழுவ ஆரம்பிச்சுட்டாங்க. திரும்பியும் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சு தலை தலான்னு இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டே கோவிலுக்குள்ள போனாங்க அந்த பெண்மணி. எப்படியும் இந்த குழந்தைகள் திரும்பி வருவார்கள், இரண்டு பலூன்கள் உறுதியாக வாங்குவார்கள் என்று ஆவலோடு காத்து கொண்டிருந்தார் சேந்தன், அந்த பலூன் விற்கிறவர். அந்த நேரம் ஒரு பெரிய மூட்டையோடு அவர் இருக்கும் இடத்துக்கு அருகில் வந்த ஒரு பெண்மணி அமர்ந்தார். ஒரு பெரிய மூட்டை வச்சிருந்தாங்க. அவருக்கு பக்கத்திலேயே வந்து, என்ன யார் நீ அப்படின்னு கேக்குறாரு சேந்தன். என் பேரு குமரிங்க, பக்கத்து ஊரு கோயில் திருவிழா முடிஞ்சு இங்க கடை போடலாம்னு வந்தனுங்க. வழியெல்லாம் கடையா இருந்துச்சுங்க, இந்த இடம் காலியா இருந்துச்சுங்க, அதனாலதான் இங்க கடை போடலான்னு வந்தனுங்க அப்படின்னு உடலை குறுக்கி ரொம்ப பணிவா சொன்னாங்களாம் அவங்க குமாரி. இந்த இடம் காலியா? ஒண்ணும் இல்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் வந்து இந்த இடத்த பிடிச்சு வச்சிருக்கேன், நான் நிக்கிறது உன் கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்டாரு சேந்தன். ஐயா, நீங்க கொஞ்சம் இடத்துலதான் இருக்கீங்க, கீழே சும்மா தானே இருக்குது, நான் கடை போட்டுக்கிறேனுங்களே அப்படின்னு கேட்டாங்க குமாரி. ஆளை பாரு ஆளை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்து இடம் புடிச்சு வெப்பனா, நீ வந்து ஜம்முன்னு இங்க கடை போட்டுக்குவியா? உம் வியாபாரம் நடந்த மாதிரிதான், கிளம்பு கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் குமாரியும் அவள் அருகில் இருந்த பெண் குழந்தையும் உத்து பார்த்தாரு சேந்தன். ஆறு முழ புடவை நாலு முழமா சுருங்கி ஒரு சொட்டு கூட அழுக்கில்லாத இடமே இல்லைங்கிற அளவுக்கு புடவையில அத்தனை அழுக்கு. எண்ணெய் வைக்காத செம்பட்ட நிற முடியோட பரட்ட தலை, வெத்தலை கரை ஏறிய பல் பற்கள், கழுத்து, காது, கையில ஒரு பொட்டு நகை இல்ல. பக்கத்துல இருந்த சுமார் எட்டு வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தைய பாக்குறாரு. அந்த குழந்தை அணிஞ்சிருந்த துணியில கிளிசல்களே கிளிசல்கள் இல்லாத இடமே கிடையாது. அங்கங்க ஒட்டு போட்டு வேற தச்சிருந்தாங்க. ரெட்டை ஜட பின்னி போட்டிருந்தது அந்த குழந்தை. தலைய பார்த்து பல வருஷம் ஆன தலையா இருந்துச்சு. முடி ரொம்ப செம்பட்ட பாஞ்சிருந்தது. பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்தது சேந்தனுக்கு. சரி சரி போட்டுக்கோ, ஆனா பலூன் எதுவும் உங்ககிட்ட இல்லையே அப்படின்னு கேக்குறாரு. ஐயா பலூன் இல்லைங்க, பந்து கூட எங்கிட்ட இல்லைங்க, காரு, சீப்பு, கண்ணாடி, கிளி கிளிப்ப இந்த மாதிரி பொம்மைங்க தாங்க இருக்குது அப்படின்னு சொன்னோனையும், சரி சரி போட்டுக்கோ, ஆனா போறப்போ ரெண்டு ரூபாய் கொடுத்துட்டு போயிடணும் எனக்கு வாடகை பணமா சரியா அப்படின்னு சொல்றாரு. சரிங்க அப்படின்னு வேகமா கொண்டு வந்திருந்த கிழிஞ்சு போன அந்த பிளாஸ்டிக் கவரை எடுத்து விரிச்சு மூட்டையிலிருந்து அவுத்து வச்சு பொம்மைகள் எல்லாம் எடுத்து அடுக்கி வைக்கிற. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன ரெண்டு குழந்தைங்களும் அம்மாவோட கையை பிடிச்சுக்கிட்டே அம்மா எனக்கு பலூன் வேணும் பலூன் வேணும்னு அழுதுகிட்டே வந்தாங்க. பலூன் வாங்காம விட மாட்டீங்களே அப்படின்னு கோபத்தோட பலூன் கடைக்காரர்கிட்ட வந்து ரெண்டு பலூன் கொடுங்க அப்படின்னு வாங்குறாங்க. ரெண்டு பலூனை எடுத்து கொடுத்துட்டு பத்து ரூபாய் வாங்கி மஞ்ச பையில போட்டுக்கிட்டாரு சேந்தன். பலூனை கையில வச்சுக்கிட்டு அம்மா கிளுகிளுப்பு வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க அந்த ரெண்டு குழந்தைங்களும். இன்னைக்கு பலூனு, நாளைக்குதான் கிளுகிளுப்ப அப்படின்னு அம்மா சொன்ன உடனேயும், இல்ல எனக்கு இப்பவே வேணும் அப்படின்னு அந்த குழந்தைங்க இருந்துச்சு. அம்மா பத்து ரூபாய் தானுங்கம்மா வாங்கி கொடுங்கம்மா அப்படின்னு குமாரி சொல்றாங்க. காலங்காத்தால குழந்தைங்களை அள வைக்காதீங்க அம்மா அப்படின்னதையும், ஆமா இப்படியே ஒரு ஒரு கடையிலயும் வாங்கி கொடுக்க முடியுமா, நீ வேலையை பாருமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு குழந்தைங்க ரெண்டு பேர்த்தையும் இழுத்துட்டு போயிட்டாங்களாம். ஐசு எல்லாத்தையும் எடுத்து வை, நான் போய் அந்த பைப்ல தண்ணி புடிச்சிட்டு வரேன் அப்படின்னு தன்னோட எட்டு வயசு குழந்தைகிட்ட சொல்லிட்டு குமாரி வாட்டர் can எடுத்து தண்ணி பிடிக்க போறாங்க. என்ன ஐசா உன் பேர் கேக்குறாரு சேந்தன். என் பேரு ஐஸ்வர்யா அப்படின்னு சொல்றா அந்த குட்டி பாப்பா. பொருட்கள் அடுக்கிட்டு இருந்து கொலுசு சத்தம் கேட்டதையும் தலையை உயர்த்தி மெதுவா பாக்குறா அந்த பாப்பா. அங்க சிவப்பு நிற பட்டுப்பாவாடையில ஐஸ்வர்யாவோட வயதை ஒத்த ஒரு குட்டி பாப்பா நின்னுட்டு இருக்கிறாங்க. என்ன வேணும் அப்படின்னு ஐஸ்வர்யா கேக்குறா. எனக்கு இந்த கார் பொம்மை தான் வேணும், அது எவ்வளவு அப்படின்னு கேக்குறா அந்த குட்டி பாப்பா. அதுவா, அது ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்றா ஐஸ்வர்யா. இருங்க எங்க அம்மாவை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பாப்பா ஓடி போயிடுறா. அந்த குட்டி பாப்பாவையே வச்ச கண்ணு பாக்காம பாத்துட்டு இருக்கிற ஐஸ்வர்யா. ஏன் அப்படின்னா அந்த பட்டு பாவாடை அவ்வளவு அழகா இருந்தது. அவ போட்டிருந்த பாவாடைய தடவி பாத்துக்கிறா ஐஷு. அந்த பாவாடையும் பாக்குறா, தான் போட்டிருந்த பாவாடையும் திரும்பி திரும்பி தடவி பாத்துக்கிட்டே இருக்கிறா. அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஜல்லு ஜல்லுன்னு ஒளிச்சுக்கிட்டு ஓடின கால்களை பாக்குறா. வெள்ளி கொலுசு கலகலான்னு சிரிச்ச மாதிரி இருந்துச்சு. அழுக்கேறிய தன்னோட கால்களை தொட்டு பாத்துக்கிறா. காதுகள்ல தொங்கிட்டு இருந்த தொங்கட்டான் ஓடும் போது முன்னும் பின்னும் அசஞ்சு ஆடிச்சு அந்த குழந்தைக்கு. தன்னோட தோடே இல்லாத காலை தடவி காதுகளை தடவி பாத்துக்கிறா. கழுத்துல முத்து மாலை அங்கு இங்கு ஆடிட்டு இருந்துச்சு. தன்னோட மொட்டை கழுத்தை தொட்டு தடவி பாத்துக்கிறா. இத பாத்துக்கிட்டே இருந்த சேந்த ஒரு நிமிஷம் கண் கலங்கி பின்ன கொஞ்சம் சுதாரிச்சுட்டு, ஏன் ஐசு நீ ஸ்கூலுக்கு போறது இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. இல்லைங்க ஐயா, தம்பி ஸ்கூலுக்கு போதான், உனக்கு எதுக்கு ஸ்கூலு அப்படின்னு அம்மா எனக்கு ஸ்கூலுக்கே அனுப்பலீங்க, ஆனா எங்க அப்பனுக்கு நான் ரொம்ப படிக்கணும்னு பிரியம் அப்படின்னு சொல்றா ஐஸ்வர்யா. தண்ணி பிடிச்சிட்டு வந்து ஐஸ்வர்யாவோட பக்கத்துல அவங்க அம்மா உட்கார்றாங்க. உங்க அப்பனுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யாவை பார்த்து, ஐஸ்வர்யாவை பார்த்து கேக்குறான் சேந்தன். கண்ணுல வந்த நீரை தொடச்சிட்டு ஐஸ்வர்யா அம்மாவை பாக்குறான். அதை ஏன் கேக்குறீங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வராத நோவு வந்துருச்சு, இவங்க அப்ப செத்து போச்சு. அதுக்கப்புறம் அவர் பண்ண வேலையை நானே பண்ண வேண்டியதாயிருச்சு. என் மவனும் என் அம்மாலும் வீட்டுலயே இருக்கிறாங்க. எப்படியாச்சும் அவனை படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கி போடணும்னு நான் நினைச்சுக்கிட்டே இருக்கிறேன். அதுதான் எம்பிட்டு ஆசை, அம்புட்டு ஆசை எனக்கு. என்னோட கஷ்டமெல்லாம் அவனாலதான் தீரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க குமாரி. சரி, உங்க வீட்டுக்காரரு பேர் என்ன அப்படின்னு கேக்குறாரு சேந்தன். ஐயா, எங்க வீட்டுக்காரர் பேரு கோவாளுங்க. யாரு அந்த ஒல்லிய செவப்பா எல்லாரும் பீடியை குடிச்சிட்டு திரிவானே அவனா? ஆமாங்க, அந்த பீடி தானுங்க அவருக்கு எமனா போச்சு. அவங்க அப்பனை உங்களுக்கு தெரியுங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆட நம்ம சோக்காளிதான், எல்லா ஊர்லயும் ஒன்னாத்தான் கடை போடுவா. செத்து போயிட்டானா? கேட்கவே கஷ்டமா இருக்குது. நான் கூட ரொம்ப நாள் ஆளை காணமே உடம்பு கிடம்பு சரி நினைச்சேன் அப்படின்னு சொல்லி உச்சி கொட்டிட்டே சொல்றாரு சேந்தன். ஆமாங்க, ரெண்டு வருஷம் அப்படி தண்ணிய முந்தானையில தொடச்சு எடுத்துட்டு, முதல்ல என் மவளை கூட வியாபாரத்துக்கு என் கூட கூட்டிட்டு வருவேன், கோவாலுதான் குழந்தைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் என் மவளையே பள்ளிக்கூடத்துல சேர்த்துனேன் அப்படிங்கிறாரு சேந்தன். ஆமாங்க, ஐச கூட படிக்க வைக்கணும்னு சொல்லி அவருக்கு அம்புட்டு ஆசை. ஆனா என்ன பண்றது, எனக்கு துணைக்கு ஆள் வேணுமுங்க ஐயா. பொட்ட புள்ளைய படிக்க வச்சு என்ன பண்றது, ஆம்பளை பையனை படிக்க வச்சா கூட நாளைக்கு நமக்கு சோறு கீறு போடுவேன் வயசான காலத்துல. அதுக்காக படி நிறுத்தக்கூடாது கண்ணு, படிப்பு ரொம்ப முக்கியம். ஆம்பளை புள்ளை என்ன பொம்பளை புள்ளை என்ன ரெண்டையுமே படிக்க வைக்கணும். வெளியில வேலைக்கு அனுப்புனா மட்டும்தான் குழந்தைங்க கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறது தப்பு. நம்மோட வந்து இருந்தா கூட கஷ்டத்தானே படுறாங்க, பாவம் இல்லையா அப்படிங்கிறாரு சேந்தன். நீங்க சொல்றது சரிதானுங்க அப்படின்னு சொல்லி நிறுத்துறான். ஆனா பெரிய காசு ஒண்ணு செலவு இலவசமா தாராங்க. ஏன் ஐசு உனக்கு ஸ்கூலுக்கு போகணும்னு ஆசை இல்லையா, இல்ல உங்க அம்மா கூட இருக்கணும்னு இருந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி சேந்தன் கேக்குறாரு. அம்மாவோட முகத்தை ஓரக்கனால பாத்துக்கிட்டு எனக்கு ஸ்கூலுக்கு போகணும்னு ஆசை அப்படின்னு சொல்றான். ஐசுக்கு சிலேட்டு பென்சில்னா அம்புட்டு பிடிக்கும். தம்பி ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே எடுத்து மடியில வச்சுட்டு தம்பி ஸ்கூல்ல இருந்து வந்த உடனேயும் எடுத்து மடியில வச்சுக்கிட்டு எழுத ஆரம்பிச்சிடுவா. குமாரி சொல்லும் போதே கண்கள் விரிஞ்சு ஐசோட முகம் அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அடுத்த நாள் திருவிழா முடிஞ்சு பொருட்கள்லாம் மூட்டை கட்டி எடுத்து வைக்கிறாங்க குமாரி. சேந்தனு கிளம்புறதுக்கு தயாரானாரு. மூட்டைய தூக்கி கக்கத்துல வச்சுக்கிட்டு கிளம்பும் போது ஐசு பக்கத்துல வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு சேந்தன். ஐஸ்வர்யாவோட பக்கத்துல சேந்தன் நிக்கிறாரு. பக்கத்துல போய் இந்த புடி அப்படின்னு சொல்லி ஒரு பைய கொடுக்குறாரு. ஒரு புத்தகம் புதுசா இருந்துச்சு உள்ள மஞ்ச பைய ஐஸ்வர்யா கிட்ட கொடுக்குறாரு. மறுபடியும் திறந்து பாக்குறா, புத்தகம் மட்டும் இல்ல சிலேட்டும் உள்ள இருந்துச்சு. ஐஸ்வர்யாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். எனக்கா இது எனக்கா அப்படின்னு கேக்குறான். உனக்கேதான் கண்ணு அப்படின்னு சொல்றாரு சேந்தன். அந்த பைய தடவி தடவி பார்த்துட்டு அந்த பையன் நெஞ்சோட வச்சு கட்டி பிடிச்சுக்கிறா ஐஸ்வர்யா. குமாரி, நாளையில இருந்து புள்ளைய பள்ளிக்கூடம் அனுப்புற வழியை பாரு என்ன சரியா அப்படின்னு சொல்றாரு.
அவர் அவ எதுவுமே பதில் சொல்றதை எதிர்பார்க்காம சைக்கிளை மிதிக்க ஆரம்பிக்கிறாரு. வீட்டுல என்ன சொல்றது, தான் குழந்தை பச்சை கலர் கவுன் கேட்டுச்சே, அதுக்காக சேர்த்து வச்சிருந்த காசை தானே ஐஸ்வர்யா கொடுத்துட்டோம், பரவாயில்ல நம் வீட்டுக்கு போகாம இன்னொரு திருவிழாவுக்கு போய் சம்பாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அடுத்த திருவிழாவை நோக்கி சைக்கிளை மிதிக்க ஆரம்பிச்சார் சேந்தன். இதோட கதை முடிஞ்சது. குழ பொதுவாகவே குழந்தைகளுக்கு கதை எழுதும் போது ஆஹ் இரண்டு மூன்று வகை இருக்குது. எப்படி அப்படின்னா, குழந்தைகளுக்காக பெரியவர்கள் எழுதும் கதை, குழந்தைகளுக்காக குழந்தைகள் எழுதும் கதை, குழந்தைகளை பற்றி பெரியவர்கள் எழுதும் கதை, பெரியவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக எழுதுற கதை. இப்போ கு அழகிரிசாமியின் அன்பளிப்பு இந்த மாதிரியான அவங்க எழுதின கதைகள்லாம் பெரும்பாலும் குழந்தைகளின் உளவியலை பெரியவங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக எழுதப்பட்ட கதைகளாக இருக்கும். சோ அந்த வகையில இந்த கதையும் சின்னவாதியார் அப்படிங்கிற தொகுப்புல இருக்கிற இந்த கதையும் பெரும்பாலும் இருக்கிற ஏழு எட்டு கதைகளுமே குழந்தைகளை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பட்ட கதை. குழந்தைகளுடைய ஆசை, குழந்தைகளுடைய மனசுல இருக்கிற வலியும் வேதனையும் எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நடுத்தர வர்க்கத்தில் கீழ்மட்டத்தில் இருக்கும் குடும்பத்தில் இருக்கும் குழந்தைகள் எந்த மாதிரியான வலியும் வேதனை அனுபவிக்கிறாங்க, அதை தாண்டி பெண் குழந்தைகள் எப்படியான வலியை அனுபவிக்கிறாங்க, ஒரு பள்ளிக்கூடம் போயிட்டே படிக்கிற காலத்துல ஆஹ் இப்போ சமீபத்துல வந்த வாழை மாதிரியான படங்கள்ல இருக்கும் இல்லையா, சோ அந்த மாதிரியான வேலை செஞ்சுக்கிட்டே குழந்தைங்க அஹ் படிக்கிற குழந்தைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, இப்படியான இன்னைக்கு தொடர்ந்து நிறைய கதை எழுதிட்டு வராங்க. அந்த வகையில இந்த தொகுப்புல இருக்கிற கதைகள் முழுக்க முழுக்க அப்படியான கதைகள் தான். சோ குழந்தைகளுக்கு கதை சொல்லும் பொழுது வெறுமனே கதைகள் மட்டும் சொல்லாமல், கதைகளை முடிக்கும் நோக்கத்தோடு இல்லாமல் பெரும் உரையாடலாக அது தொடர்ந்தால் அஹ் இன்னும் அது மிக சிறப்பாக இருக்கும். அஹ் இனி வரும் அஹ் நாட்களில் தொடர்ந்து ஆஹ் வேறு வேறு கதைகளை கேட்போம். ஆஹ் இவ்வளவு நேரம் வந்து கலந்துகிட்டு உம் பொறுமையாக கதைகளை கேட்ட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். குறிப்பாக வலைத்தமிழுக்கு தொடர்ந்து இந்த நிகழ்வை உம் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சுரேஷ் சாருக்கு தான் இந்த இடத்துல நாம் நன்றி சொல்லணும். சோ அவரு வெளிநாட்டுல இருந்துட்டு கூட இவ அவருக்கு இந்த நேரம் ஆஹ் வேலைக்கு போற நேரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சோ அதையும் தாண்டி ஆஹ் வார வாரம் நமக்கான ஒரு நேரத்தை கொடுத்திருக்காரு. சோ பார்த்தசாரதி சாருக்கும் சுரேஷ் சாருக்கும் இந்த நேரத்துல நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த வாரம் கதைகளோடும் பாடல்களோடும் சந்திப்போம். அடுத்த வாரம் கண்டிப்பாக பாடல்களோடு வருகிறேன். நன்றி, வணக்கம்.